அதானி விவகாரம் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. அமெரிக்க நீதிமன்றம் அதானிக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. சூரிய ஒளி மின்சாரம் தயாரிப்பதற்கு அமெரிக்க முதலீட்டாளர்களிடமிருந்து பெறப்பட்ட பணத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு, அதிகாரிகளுக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தி ஐந்து மில்லியன் டாலர் அளவுக்கு லஞ்சமாக கொடுப்பதற்கு அதானி முன் வந்தார் என்பது அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அமெரிக்காவை பொறுத்த அளவுல பொருளாதார குற்றங்கள் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அளவிலான தண்டனைக்குரிய குற்றங்கள். ஆஹ் இந்த குற்றம் வந்து அங்கே அந்த நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டால் அதானிக்கு வந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு பெரிய செட்பேக் இருக்கும். கென்யா அவருடனான ஒப்பந்தத்தை ரத்து செய்திருக்கிறது. அதானியினுடைய பங்குகள் பெரும் சரிவை சந்தித்திருக்கின்றன. இந்த நிலைமையில் இந்த வழக்கில் அதானியை கைது செய்ய வேண்டும் என்று ராகுல் காந்தி நேற்று செய்தியாளர்களிடம் பேசியிருக்கிறார். இதுல வந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய பெயரும் அடிபடுகிறது. இதை குறித்து வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு விளக்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் உள்ளிட்டவர்கள் அறிக்கை வாயிலாக தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த விவகாரத்தின் உண்மைத்தன்மை என்ன, என்ன நடக்கிறது என்பதை பற்றி விரிவாக பேசுவதற்காக பொருளாதார வல்லுநர் திரு ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். திரு ஆனந்த் வணக்கம்.
வணக்கம் சார்.
என்ன நடந்துச்சு இந்த இஷ்யூல? இந்த பிரச்சனை என்ன? ஏன் அமெரிக்கா வந்து இதை இவ்வளவு சீரியஸ் இஷ்யூ எடுக்கிறாங்க? இந்தியாவில் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற வழக்கு அப்படின்னா அதை இந்திய நீதிமன்றம் தானே விசாரிக்கணும். இதுல அமெரிக்கா எங்கிருந்து வந்தது போன்ற சந்தேகங்கள் பொதுமக்களுக்கு இருக்குது. நீங்க இதை குறித்து முதல்ல தெளிவுபடுத்துங்க. அதன் பிறகு அவரை கைது செய்யணும் என்ற ராகுல் காந்தியுடைய குரல் நியாயமானதா அப்படிங்கிறத பற்றியும், தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பற்றி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விமர்சனங்களை பற்றி நம்ம பேசலாம்.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இது என்னன்னா நீங்க பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சாகர் அதானி, கௌதம் அதானி அமெரிக்கா போயிருக்காங்க.
ம்
அப்போ போன போதே federal F B I, federal bureau of investigation, நம்ம சிபிஐ மாதிரி அமெரிக்காவோட எஃப்பிஐ வந்து வாரண்டோட சுப்பீனோன்னு சொல்லுவாங்க அவங்க.
ம்
அவங்களோட சுப்பீனோ சர்ச் வாரண்ட் பேர் சுப்பீனோ. அந்த சுப்பீனோவோட உள்ளே போய் அவர்கிட்ட இருந்த அவரோட லேப்டாப்பு, இந்த ஐபேடு, ஃபோனு, எல்லா எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்டையும் சீஸ் பண்ணிட்டாங்க. எஸ்பெஷலி அந்த நெவ்யூ சாகர் அதானியோடத சீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு வருஷமாக இந்த ப்ரோப் நடந்துட்டுருக்கு. அதனால் ஏனோ தானோன்னு இல்லை, அவங்கள்ட்ட எவிடன்ஸ் மாட்டியிருக்கு. இந்த எவிடன்ஸு என்ன மாட்டியிருக்கு அப்படிங்கிறத அடுத்து பேசுவோம். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேயே இவங்கள்ட்ட இந்த டேட்டா மாட்டிடுச்சு. இதில் ரெண்டு விதமாக அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஒன்று, ஃபாரின் கரப்ஷன் ஆக்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது அமெரிக்காவில். அதாவது அமெரிக்கையில் லிஸ்டான கம்பெனிகள் வெளிநாட்டில் போய் இல்லை பிஸ்னஸ்க்காக லஞ்சம் கொடுத்தாங்கன்னா அவங்கள பிடிச்சிருவாங்க.
அடுத்தது இன்னொன்று என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இப்போ உங்கள் மேலே ஒரு சிபிஐ ரெய்டு மாதிரி அங்கே எஃப்பிஐ ரெய்டு வந்ததுன்னா, நீங்கள் பணம் ரைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் போய் அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கமிஷனில் என் மேலே ரெய்டு இருக்குது, இந்த ரெய்டு எனக்கு நடந்தது, அதனால் நீங்கள் வந்து இதை இன்வெஸ்டருக்கெல்லாம் தெரிவிச்சிருங்க, முதலீட்டாளருக்கெல்லாம் நீங்கள் தெரிவிக்கணும்னு ஒரு சட்டம் இருக்குது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், சும்மா இருந்தாங்க ஒரு வருஷம். எதுக்கு இருந்தாங்கன்னா, திரும்பி அறநூறு மில்லியன் டாலர் பாண்ட் இஷ்யூ கடன் வாங்கிறதுக்காக அவர் அப்ளிகேஷன் போட்டார். அந்த அப்ளிகேஷனை பார்த்த உடனே அந்த அப்ளிகேஷன்ல என் மேலே இது மாதிரி ரெய்டு நடந்திருக்கு, என் மேலே கேஸ் நடக்கலாம் அப்படிங்கிறத அவர் சொல்லலை அப்படிங்கிறத வச்சு பிடிச்சிட்டாங்க. அது வந்து ஃப்ராடு, நீங்கள் வந்து இன்வெஸ்டரை ஏமாத்த பார்த்தீங்க, உங்களுக்கு ரெய்டு நடந்திருக்குங்கிற விஷயத்த நீங்கள் ஏன் சொல்லலை அப்படின்னு பிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மார்ச் மாசத்துல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அவங்க போட்ட ஆனுவல் ரிப்போர்ட்லேயும் இது மாதிரி என் மேலே ரெய்டு நடந்திருக்குன்னு சொல்லலை. முன்னூறு விஷயம், பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கும் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கும் செபிக்கும் கூட இது மாதிரி இவங்க மேலே அங்கே ரெய்டு நடந்து கேஸ் இருக்குங்கிற விஷயத்த சொல்லலை. இந்த ரெண்டாவதுங்கிறது அமெரிக்கால பெரிய கேஸு. ஏன்னா அமெரிக்கால அறுநூறு மில்லியன் டாலர் அவர் ரைஸ் பண்ணியிருக்காரு, நூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர் அமெரிக்கருங்களே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கேஸ், முதல் கேஸு. இது ஏன் இவ்வளோ பெரிய கேஸாக மாறிடுச்சுன்னா, இவருக்கு ஒரு பார்ட்னர் இருந்தார். அந்த பார்ட்னர் வந்து அசூர் பவர் அப்படின்னு குருகாம், இது டெல்லி பக்கத்தில் இருக்கிற ஊர்ல ரெஜிஸ்டர் ஆன கம்பெனி. அதையும் அசூர் பவரும் ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்ல தான் இந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. இந்த கான்ட்ராக்டை கொடுத்தது வந்து S E C I, solar energy corporation of இந்தியாங்கிறவங்க இந்த கான்ட்ராக்டை கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு கிகாவாட் பவரை நான் சோலார் எனர்ஜி கார்பரேஷனுக்கு அதானியும் அசூரும் சேர்ந்து கொடுக்கறதா, சேர்ந்து சப்ளை பண்ணுறதா ஒரு ஒப்பந்தம் போட்டு அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு இருபத்தி ஒன்றில். இந்த கான்ட்ராக்ட் கிடச்சுனாலும் என்ன யூஸு? இவங்க சப்ளை பண்ணுற பவரை யாராவது வாங்கணும். அதை வாங்கிறதுக்கு யாரும் ரெடியாக இல்லை. உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து பவரை விற்றா தானே நாங்கள் வந்து உங்களுக்கு ஆர்டர் கொடுக்க முடியணும்னு இவங்க பல மாநிலத்துக்கு போய் அந்த மாநிலத்தோட வந்து பவர் வாங்க வச்சிருக்காங்க.
இதுல வந்து பெருசா மாட்டி ரெக்கார்ட்ஸ் மாட்டி இருக்கிறது ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்டோட ரெக்கார்ட்ஸ் மாட்டியிருக்கு. இந்த ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட்ல ஒரு பெரிய அஃபீஷியலே சொல்றாங்க, பேர் சொல்லலை, பட் அவர் நீங்க கண்டுபிடிச்சிடலாம் யாருன்னு ஈஸியா. அவருக்கு பணம் கொடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி சுமார், எக்ஸாக்ட் அமௌண்ட் தெரியாது, thousand eight hundred and seven thousand seven fifty crores லஞ்சமாக கொடுத்து பவரை ஜாஸ்தி விலைக்கு சோலார் எக்ஸ்சேஞ்ச் இந்த கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வாங்குறதுக்கு அக்ரிமெண்ட் ஒப்புதல் போடுற போடுறதுக்கு இவங்க பணம் கொடுத்துருக்காங்க. அப்போ அசூர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா சட்டப்படி எங்களுக்கு சட்டம் கொடுக்கும், பணத்தை திரும்பி கொடுக்க முடியாது, கொடுத்த லஞ்ச பணத்தை திரும்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த அசூர் எப்படி இந்த லஞ்ச பணத்தை திரும்பி அதானி கொடுக்கும்னு டீட்டெயில்டாக ஒரு கம்ப்யூட்டரில் வந்து இதெல்லாம் போட்டிருக்காங்க, ஒரு ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணியிருக்காங்க, ஃபோட்டோஷாப் ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. வாட்ஸ்அப்பில் வந்து கிளியராக வந்து சாகர் அதானியும் அன்னைக்கு இருந்த அசூரோட சீஃபும் மாற்றி பேசியிருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசியிருக்கிறாங்க. இந்த அசூர் கம்பெனியோட பெரிய ஷேர் ஹோல்டர் வந்து கெனடியன் பென்ஷன் ஃபண்டு. அந்த பென்ஷன் ஃபண்டு வந்து தான் வந்து இந்த ஆஃபீஷியல்ஸ் எல்லாம் அசூர்ல அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அசூரோட யாரெல்லாம் அஃபீஷியல்ஸாக இருந்தோ ஒரு ஆறு பேர் மேலேயும் அஞ்சு பேர் மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்க. இந்த அஞ்சு பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அதுல முரளி சுப்பிரமணியம் பேரு இதெல்லாம் நம்மளால யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். முரளி சுப்பிரமணியம்னு ஒரு தமிழ்நாடு தான் சிஇஓ இருந்திருக்கார் அந்த பீரியட்ல. அவர் மேலதான் கேஸா இருக்கணும். ஆனா கான்ஸ்பிரேட்டர் இந்த சமயத்துல இந்த கம்பெனியில வேலை செஞ்சாருன்னு இருக்கு.
ம்.
முரளி சுப்பிரமணியம் மேலேயும் அந்த கேஸ் இருக்கு. இப்ப அசூர் வந்து பணத்தை திரும்பி எப்படி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிஸ்னஸை இவங்களுக்கு மாத்தி கொடுக்கலாமா, டெவலப்மெண்ட் ஃபீஸா கொடுக்கலாமா, இதெல்லாம் ரெண்டாரும் நெகோசியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து மெயினாக ஆந்திரா கவர்மெண்ட் தான் இவங்கள்ட்ட ரெக்கார்டு இருக்கு. இதை தவிர ஒரிசா, ஜம்மு அண்ட் காஷ்மீர், சத்தீஸ்கர் அண்ட் தமிழ்நாடுலையும் பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
ஸோ இதில் வந்து இது வரைக்கும் லஞ்சம் கொடுத்து வாங்கினதுக்கு பணம் பண பரிவர்த்தனை பண்ணதுக்கு கொடுக்கல.
ம்.
ஆனால் அவங்க இன்னும் சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட் போட்டுட்டே இருப்பாங்க.
ம்.
பட் இப்போ இந்த பணம் கொடுத்தாங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்க வந்தது நம்ம இடி வேலை, நம்ம சிபிஐ வேலை, நம்மளோட எஸ்சி செபி வேலை.
ம். ஓகே.
அவங்க வந்து இப்போ வாட்ஸ்அப் ரெக்கார்டு வரைக்கும் வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ
இப்ப ரெண்டு இருங்க, ரெண்டு கேஸ் போட்டிருக்காங்க.
ம்.
ஒன்று வந்து எஃப்பிஐ கிரிமினல் கேஸ் போட்டிருக்கு. இன்னொன்று வந்து இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து நீங்கள் ரைஸ் பண்ண பணத்தெல்லாம் திரும்பி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஸோ ம்
இதுல இப்போ வந்து அதானியை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லுகிறார். இது கைது, ஓகே, யார் இதுல கைது செய்ய வேண்டும் என்பது வெறும் அரசியல் நோக்கத்தில் சொல்லப்படக்கூடியதா இல்ல?
ஆமாம் ஐயா, என்ன விளையாடுறீங்க?
அப்புறம் இதுல பிரதமருக்கும் இதுல பிரதமருக்கும் பங்கு உண்டுன்னு குற்றம் சாட்டுகிறார்.
ஆமாம், ரெண்டும் உண்மை தானே. அவர் சொன்னதை திரும்பி சொல்கிறேன்னா ஐயா, ரெண்டாயிரம் கோடி லஞ்சம் போயிருக்குங்கிற, நீங்கள் வந்து கோட் நேமில் வந்து சித்தப்பாவோ பெரியப்பாவோ அவங்க பேரை யூஸ் பண்ணியிருக்காரு, டாக்குமெண்ட் ப்ரூஃப் இருக்கு, இந்த கம்பெனி பிரைப் பணத்தை எப்படி திரும்பி கொடுக்கணும்னு சொல்லி இருக்கிறாரு. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் கம்பெனியை ஒருத்தர் பிரைப் பண்ண சொன்னாருன்னு அமெரிக்கால கோர்ட்ல கேஸே போட்டுட்டாங்க. நீங்க வந்து சீஃப் மினிஸ்டர், டெப்டி சீஃப் மினிஸ்டர்லாம் ஒன்றும் இல்லாமல் அரெஸ்ட் பண்றீங்க. அப்ப இவர் நீங்க உள்ள கூட்டிட்டு போய் நீங்க விசாரிச்சா விசாரணை பண்ணாதானே என்ன விஷயம்னு வெளில வரும்.
ம்.
அப்ப இதுக்கு தானே இடி வச்சிருக்கீங்க. அவன் தானே வாட்ஸ்அப்லேருந்து இமெயில் அனுப்பிச்சிருக்கிறான்ல, கௌதம் அதானி அவருக்கே அமிச்ச இமெயில் வரைக்கும் அவர் காப்பி வச்சிருக்கான்.
ஓகே. ம். இல்ல இப்போ இதுல ஏற்கனவே இலங்கையில இதே பிரச்சனை வந்துச்சு. இலங்கையில வந்து இதே மாதிரி ஒரு மின்சா மின் நிலை அதை வந்து அதானிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி பிரதமர் வலியுறுத்தினான்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு இல்ல?
இலங்கை இது இலங்கை இப்ப இப்ப நாலு கேஸ் இது முதல்ல இதை முடிச்சிருவோம்.
ரைட். ம். ம்.
இதுல இந்தியன் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு லஞ்சம் கொடுத்து இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ற பவரை வாங்கறதுக்காக லஞ்சம் கொடுக்கப்பட்டு இருக்குது அப்படின்னு அமெரிக்கன் கோர்ட்ல சொல்றாங்க.
ம். ம்.
நீங்க ஏன் அதுக்கு எஃப்ஐஆர் கூட ரெஜிஸ்டர் பண்ணல? எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர், ஆமா, ஒன்றிய அரசு தான் ஏன் சிடிஏ சிபிஐ இடி போடணும்.
ஒன்றிய அரசு. சரி.
இன்னைக்கு மாண்புமிகு செந்தில் பாலாஜி என்ன சொல்றாரு? எனக்கு ப்ரெஷர் போட்டாங்க, நான் வாங்கினேன்னாரு.
ஆமா, அதாவது பிரஷர்னா என்ன பிரஷர்னா, ஒன்றிய அரசு எல்லா மாநிலங்களையும் கண்டிப்பாக சூரிய ஒளி மின்சாரத்தை, ஏன்னா வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக கண்டிப்பாக நீங்க வந்து இவ்வளவாவது சூரிய ஒளி மின்சாரத்தை பயன்படுத்தணும், வாங்கி ஆகணும் என்பதாக ஒன்றிய அரசு எல்லா மாநிலங்களுக்கும் என்ன செய்யறாங்க, எல்லா மாநில மின்சார வாரியத்திற்கும் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தது.
ஆ சரிப்பா, இப்ப இவர் பதில் சொல்லிட்டாரு.
அதனால நாங்க வந்து அதனால நாங்க யார்கிட்ட இருந்தா வாங்கணும்னு அவர் சொல்றாரு, ஒன்றிய அரசுடைய எஸ்இசிஐ இடமிருந்து தான் வாங்கணும், எஸ்இசிஐ தான் அதானி கிட்ட இருந்து வாங்குச்சுங்கிறாரு.
ஆமா,
அதனால எங்களுக்கு நாங்க டைரக்டா எந்த இடத்தையும் அதானியோட ஒப்பந்தம் போடலங்கிறாரு.
கரெக்ட். பட் இந்த கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த டாக்குமெண்ட் என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டை பத்தி இல்லை அதுல.
தமிழ்நாட்டில் இல்லை, தமிழ்நாட்டை பேரை பற்றி எந்த எவிடன்ஸும் இல்லை. ஆனால் ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட்டு கிட்ட இவங்க லஞ்சம் கொடுத்துருக்காங்க, ஜெகன் ரெட்டி கவர்மெண்ட்டுக்கு இவங்க லஞ்சம் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
லஞ்சம் கொடுத்து தான் இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வாங்கியிருக்காங்க. இவங்க லஞ்சம் கொடுக்கலைன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வாங்கியிருக்க மாட்டாங்க.
ம்.
ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட்டுக்கு ஒரு மெகாவாட்டுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் இந்த பேப்பர் சொல்லுது.
ம். ஓகே.
இது இது உண்மையா பொய்யான்னா யாருக்கும் தெரியாது.
ஓகே. ஆனா மற்ற மாநிலங்களினுடைய பெயர்கள் இருக்கிறது. அங்க வந்து லஞ்சம் கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிறத அவங்க வந்து அஷூரா சொல்லல.
இருக்கு.
அது விசாரணைக்கு உட்பட்ட உட்படுத்தப்பட வேண்டியதுங்கிறீங்க.
எஸ் எஸ்
வெறும் மாநிலங்களுடைய பெயரை மட்டும் போட்டிருக்காங்க. இந்த மாநிலங்களிலும் வந்து இவர் வந்து தன்னுடைய மின்சார திட்டத்தை வந்து இது பண்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டார் அப்படிங்கிறதாக இருக்கிறது.
முயற்சியில் ஈடுபட்டாரு. பட் ஆந்திர பிரதேஷ்ல தான் இது வந்து எல்லா டேட்டாவும் அவங்கள்ட்ட இருக்கு.
டேட்டாவோட போட்டிருக்காங்க. சரி, ஓகே. எனக்கு எனக்கு
இப்ப நாங்க என்ன கேட்க, காங்கிரஸ் என்ன கேக்குதுன்னா, நான் சாதாரண ஒரு ஆய இப்ப நான் உங்களை கொன்னுட்டேன்னு வைங்க, நான் செந்தில கொக்கு நான் சொல்றேன், கத்தியால குத்திட்டேன் செந்தில.
ம். ம். ஏன் காலையில பேட்டி எடுத்த பாவத்துக்கா? சரி, ஆ சரி,
சரி, இல்ல செந்தில் என்ன என்ன
வேண்டாம், அதுவும் வேண்டாம். சரி, அதுவும் வேண்டாம். சரி, நீங்க நீங்க சொல்லுங்க, முதல்ல சொன்ன மாதிரி சொல்லுங்க.
என்ன நான் உன்னை குத்திட்டேன்னு வையே, நீ வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்னு வையே, நீ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, போலீஸ்க்கு அந்த விஷயம் தெரிஞ்சு போயிடுச்சு.
சரி சரி, ம். ம்.
அப்ப போலீஸ் என்ன செய்யணும்?
போலீஸ் விசாரிக்கணும், தானால வந்து விசாரிக்கணும், ம்.
போலீஸ் விசாரிக்கணும்.
எஸ்.
நான் நான் குற்றமற்றவன், நான் செந்தில குத்தல, சுந்த கத்தியா பிறந்து வந்து செந்தில் மேல குத்திச்சு அப்படின்னு நான் சொல்லலாம்.
ம். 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 ஆமா.
நானும் செந்திலும் பேசிட்டு இருந்தோம், பக்கத்துல கத்தி இருந்தது, கத்தியா பறந்து வந்து செந்தில் மேல குத்திச்சுன்னு நான் சொல்லலாம்.
ம். ம். நீங்க சொல்லலாம். ம்.
அதுக்கு எனக்கு உரிமை இருக்கு.
ஆமா இருக்கு. கேட்க மக்கள் இந்த மாதிரி கதையெல்லாம் நிறைய கேட்டுட்டு இருக்காங்க நாட்டுல.
பட் என்ன அப்ப நான் என்ன பண்ணேன், என்ன போலீஸ் என்ன பண்ணேன்னா, என்னை உள்ள கூட்டிட்டு போய் கவனிக்கிற விதத்துல கவனிச்சு எனக்கு சரியான அது நீ சொல்ற.
ம். ம். முட்டிக்கு முட்டி தட்டி. ஆமா. <laughs> அதானே சரி. தட்டி விசாரிக்கணும் உங்களை, கத்தி எப்படி பறந்து வரும் அப்படின்னு கேட்கணும்.
ஆமா, அதுதான் சட்டம்.
ஓகே. ம். சரி.
இப்போ எங்க மாண்புமிகு ப சிதம்பரம் மேல எவிடன்ஸே இல்லாத போது நீங்க நூத்தி அஞ்சு நாள் வச்சு விசாரிச்சீங்க.
ம்.
டெல்லியோட சீஃப் மினிஸ்டர் ஆறு மாசம் ஜெயில வச்சிருந்தீங்க.
ம்.
மணிஷ் சிசோடியாவை ஒரு வருஷம் ஜெயில வச்சிருந்தீங்க.
ம்.
ஜார்க்கண்டோட சீஃப் மினிஸ்டர் ஜெயில வச்சிருந்தீங்க.
ம்.
இவருக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் சலுகைன்னு கேட்கிறோம்.
அதானிக்கு மட்டும்
அது அமெரிக்காவே சொல்லிடுச்சு ஏதோ இருக்குன்னு. நீங்க ஏன்
ஃப்ரெண்ட்ஷிப் முக்கியம் இல்லையா? ஒரு நட்புக்காக நட்புக்காக வந்து நண்பனை விட்டு கொடுக்க முடியுமா? நட்புக்கு துரோகம் பண்ண சொல்றீங்களா ஆனந்த்?
சரி, இப்ப வெரி கிளியர்லி அவன் என்ன சொல்லிட்டான்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்து இந்த எஃப்பிஐ அவங்கள ரெய்டு பண்ணியிருக்கு.
ம். ம்.
அந்த விஷயத்தை ஏன் அவர் வந்து அவரோட ஆனுவல் ரிப்போர்ட்ல சொல்லலை?
ம்.
ஏன் அவர் என்எஸ்சிக்கும் இன்ஃபார்ம் பண்ணல, பிஎஸ்சிக்கும் இன்ஃபார்ம் பண்ணல? ஏன் அவர் செபிக்கு இன்ஃபார்ம் பண்ணல?
ம்.
செபி அவர் மேல ஏன் ஆக்ஷன் எடுக்கல?
ம்.
செபி இதெல்லாம் பார்த்தபோது எப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு கிளீன் சிட் கொடுத்தது?
ம்.
செபி எப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு முன்னாடி பொய் சொல்லிச்சு?
சரி, இவ்வளவு கேள்வி கேக்குறீங்களா?
இதெல்லாம் நீ
சரி, நான் சீரியஸா கேக்குறேன். நீங்க எல்லாம் ஆதாரங்களோட சட்ட புத்தகங்கள் எல்லாம் ஆராய்ந்து நீங்க ஒரு பொருளாதார வல்லுநர், இவ்வளவு ஆழமாக பொருளாதாரத்தை பேசுவீங்கன்னு தெரியும், எளிய மொழியில போய் எல்லாருக்கும் புரியுற மாதிரிலாம் பேசுவீங்க. அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நான் கேட்கறது, நான் ஒரு சாமானிய மனநிலையில கேட்கறேன், சாமானிய மக்கள் நான் பார்வை.
ம் ம் ம்
இந்த சித்ரா ராமகிருஷ்ணா மீது இதே மாதிரி குற்றச்சாட்டு சொன்னீங்க, என்ன நடந்துச்சு?
ம் ம்
மாதபி பூச்சி மேல இதே மாதிரி சொன்னீங்க, அவங்களுடைய முதலீடு, அவருடைய அவருடைய கணவருடைய முதலீடுகள் வந்து அதானியுடைய நிறுவனம் ஷெல் நிறுவனங்களில் இருக்குதுன்னு ஹிண்டன்பர்க் அறிக்கை கொடுத்துச்சு, என்ன நடந்துச்சு?
ம்
ஸ்ரீலங்கா இதே மாதிரி வந்து பிரதமரே மோடியே எங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாருன்னு ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க, என்ன நடந்துச்சு? ராகுல் காந்தி வந்து இவ்வளவும் நடக்காத போது ராகுல் காந்தி அதானியை கைது செய்ய வேண்டும்னு சொன்னா மட்டும் மோடி கைது செஞ்சிருவாரா?
ம் அப்ப நான் வந்து ஒன்று, நான் நான் உங்களை எஜுகேட் தான் பண்ண முடியும்.
ம். ம்.
இது நடக்குதுங்கிறத நான் சொல்ல முடியும்.
மக்கள் திருந்த இருந்தாதான் அவன் தலையெழுத்து, அவ்வளவுதான். கரெக்ட் தான்.
அதுக்கு இது சட்டம், இது சட்டத்துக்கு புறம்பா இது நடக்குதுன்னு நான் சொல்ல முடியும்.
ம். ம்.
ஒரு தேசிய மீடியா லெவல்ல செய்ய வேண்டியதை நான் செய்யறேன்.
எஸ்.
அதை நம்புறதும் நம்ம
இல்ல, நான் நான் வந்து ஆற்றாமையில தான் அந்த கேள்வி கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு குற்றச்சாட்டு அதானியின் மீது வந்த பிறகும் அதானியின் மீது ஒரு சிறு விசாரணையை கூட இந்த அரசு செய்ய மறுக்கிறதுன்னு சொன்னா, ராகுல் காந்தி பேசுறாரு, நாங்க நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் இந்த பிரச்சனை எழுப்புவோங்கிறாரு, நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வேண்டும் என்று நேற்று காங்கிரஸ் வலியுறுத்துகிறது.
அப்ப
என்ன செஞ்சாலும் இவங்களை ஒண்ணும் செய்ய முடியாது அப்படிங்கிறது இருக்குல்ல, இது இதுக்கு எதுதான் தீர்வு?
அப்ப இந்த
இப்ப அமெரிக்கால ஆனா அப்படி இல்லை, அமெரிக்கா நீதிமன்றம் அப்படி விடாது அப்படிங்கிறாங்க. அமெரிக்கா நீதிமன்றம் வந்து இந்த அதுவும் பொருளாதார குற்றங்களை ரொம்ப சீரியஸா ஃபாலோ பண்ணுங்கிறாங்க. என்ன நடக்கும்னு கேட்டேன்.
இது ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு வருஷம் இழுக்கும்.
ம்.
இப்ப அவன் என்ன கேட்கறான், நீ வாங்கின பணத்தை திரும்பி கொடுன்னு கேட்கறான்.
சரி, அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க என்ன?
திருப்பி கொடு, ஃபைன் கட்டுங்கிறான்.
ம்.
இனிமே அமெரிக்கால நீ பணம் ரைஸ் பண்ண முடியாதுங்கிறான்.
ம்.
இதுக்கு உன் மேல கேஸ் நடத்துறேன்னு சொல்றான்.
ஓகே.
இவன் அவன் ஊர் சட்டத்தை அவன் ஃபாலோ பண்றான்.
ம்.
ஏன் உங்க சுப்ரீம் கோர்ட்டு சுவா மோட்டோவா கேஸ் எடுக்குது?
ம்.
மெட்ராஸ்ல ஹைகோர்ட்ல ஒரு ஜட்ஜ் இருக்காரு,
ம்.
நீங்க பேர்ல உங்களுக்கு தெரியும்.
ம்.
மினிஸ்டர் மேல க்ளோஸ் ஆன கேஸ் எல்லாம் திரும்பி ஓபன் பண்றாரு.
ம். அதானியின் வழக்கு மட்டும் ஏன் விசாரிக்க எடு வர மறுக்கிறது அப்படிங்கிறீங்க?
இந்த ஏன் எடுக்கு அவன் ஏன் எடுங்க இதை விசாரணை பண்ணுன்னு கோர்ட் ஆன சுவ மோட்டோ ஆன போடலாமே, ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க?
ம். ஓகே.
யார் இதெல்லாம் தடுத்து நிறுத்துறாங்க?
பார்லிமெண்ட்ல பிஏசின்னு ஒரு கமிட்டி இருக்கு, பேக் கமிட்டின்னு.
ஆமா. ம்.
அந்த கமிட்டி முன்னாடி வாங்கன்னு புச்ச சொல்றோம்.
ம்.
ஏன் அந்த அம்மா வரமாட்டேங்குது?
ம்.
இதுக்கு என்ன பதில்?
மோடியினுடைய ஆட்சியில மோடியினுடைய நண்பர்களுக்கு இதை செய்யக்கூடிய உரிமை இல்லையா?
அதுதான் சொல்றோம் நாங்க.
ம்.
மோடி தான், அதனால தான் அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்களே சொல்லிட்டீங்க, அதை தான் ராகுல் காந்தி சொல்றாரு.
ம். சரி, இப்ப ஒருவேளை அமெரிக்கா அமெரிக்க நீதிமன்றம் இது குற்றம் என்று நிரூபிக்கப்பட்டு தண்டனை கொடுத்தால், இன்னைக்கு காலையில ஒருத்தர் சொன்னாரு அதிகபட்சம் பத்தாண்டுகள் வரை கூட சிறை தண்டனை இருக்கும் அதானிக்குங்கிறாங்க.
இப்ப என்னொன்னு விஷயம்
அப்படியா?
மேல் மேலேயே இருக்கும். இதுல பெரிய ப்ராப்ளம், இந்த கேஸ் நடக்கிற வரைக்கும் மூணாவது நாட்டுக்கு அதானி போனாருன்னு வைங்க.
மேலேயே இருக்கும். ம். ம்.
அதானி இப்ப வேற ஊர்ல இருந்தாருன்னா அமெரிக்கா அங்கேருந்தே அவரை பிடிச்சிரும்.
ம்.
அதனால வெளிநாட்டுக்கே அவர் போறது கஷ்டம் இனிமே.
ஓகே. மோடி தான் பாதுகாப்பு, இந்தியா தான் பாதுகாப்பு.
இது இந்தியா தான் பாதுகாப்பு.
ஓகே. ஆனா ஒரு தேச பக்தர்களுக்கு, தேச பக்தனுக்கு இது போன்ற ஒரு நிலை வந்திருக்குங்கிறத நினைச்சு உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்குதா?
இது வந்து
உங்களை போன்ற தேச விரோதிகளுக்கு இது இது இதெல்லாம் கொண்டாட்டமா இருக்கும்ல?
எங்களுக்கு கொண்டாட்டம்னா இல்லை. ரெண்டு நாளைக்கு முன்னாடி
அந்நிய நாட்டு அந்நிய நாட்டினுடைய நீதிமன்றம் இந்த தேச பக்தனை வந்து அதானியை வந்து இப்படி கேள்வி கேட்குது, ஆஹ் இது வந்து அந்நிய நாட்டினுடைய சதி அப்படின்னா சொல்லி நீங்க தேசபக்தி நிரூபிக்க வேண்டாமா?
செந்தில், இந்த பாருங்க செந்தில், நான் பல வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன், ரெண்டு வருஷமா சும்மா சொல்றேன்.
ம். ம்.
பணக்காரன் நல்லா இருக்கான்,
ம்.
அவன் இன்னும் பணம் சம்பாதிச்சுட்டு தான் இருக்கிறான். நேற்று நஷ்டம் யாருக்கு நடந்தது? பணக்காரனுக்கு நடந்ததா? இல்லை. எல்ஐசியில காசு போட்டவனுக்கு பன்னெண்டாயிரம் கோடி காணும்.
காணும்.
இன்னைக்கு இன்னைக்கு மார்க்கெட் ஏறி இருந்தாலும் அதானி பங்கெல்லாம் இறங்கி இருக்கு.
எஸ்.
இன்னும் ஒரு ஆயிரம் கோடி எல்ஐ எல்ஐசிக்கு தான் நஷ்டம்.
ம். எல்ஐ ஏன்னா எல்ஐசி தன்னுடைய பங்கு, எல்ஐசி வந்து அதானியுடைய நிறுவனத்துல ஷேர் வாங்கியிருக்காங்க.
உனக்கு நஷ்டம் நான் சொல்லதான் போறேன்.
ஓகே.
ஷேர் வாங்கி இருக்கிறாங்க. ஸோ
இதனுடைய பாதிப்பு எல்ஐசி பாலிசி போட்டவனுக்கு.
ஆமாம், என்னால் என்ன பண்ண முடியும்? சொல்ல தான் முடியும். இப்போ என்ன சொல்கிறாங்க? என்னை வந்து ஃபேஸ்புக்கு ட்விட்டர்லலாம் கண்ணாப்பிடான்னு பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
பேசிக்கிட்டோம், எனக்கு அதெல்லாம் கவலையே கிடையாது. இதுதான் உண்மை. இந்த உண்மையை நீங்கள் விசாரிக்கிறீங்களா இல்லையாங்கிறது தான்.
ம்.
ராகுல் காந்தி என்ன சொல்றாரு நேற்று பேசும்போது, எங்க கவர்மெண்ட்டே பண்ணியிருந்தா கூட அரெஸ்ட் பண்ணிடுங்கிறாரு.
ம்.
எங்க government, that is Congress government எங்கேயாவது பண்ணியிருந்தா கூட, சீஃப் மினிஸ்டர் பண்ணியிருந்தா கூட நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே.
நடவடிக்கை எடுங்கிறார்.
இந்த செந்தில் பாலாஜி மேல மற்ற கேஸ்ல நீங்க நடவடிக்கை எடுத்து அவரை ஒரு ஆறு மாசமோ மூணு மாசமோ ஜெயிலில் வச்சிருந்தீங்க.
ஒரு வருஷத்துக்கு மேல, ஆறு மாசம் இல்ல, ஒரு வருஷத்துக்கு மேல பிணையே கொடுக்காம, ஜாமீன் கொடுக்காம வச்சிருந்தாங்க.
ஒரு வருஷம் அவர் ஜெயிலில், ரைட். அப்ப இந்த கேஸ்லயும் அவர் தப்பு பண்ணியிருக்காருன்னா ப்ரூவ் பண்ணுங்க.
இப்ப ஒரு வருஷம் இவர் ஜெயிலில் இருந்து
அவர்தான் அவர் தான் சொல்றாரு அவர் தான் சொல்றாரு நாங்க எந்த ஒப்பந்தத்தையும் அதானியோட போடலன்னு தெளிவுபடுத்திட்டாரு. இப்ப அப்ப இப்ப சிக்க இப்ப நடவடிக்கை எடுக்கிறதா போனா இப்ப அதானி மாட்டிப்பாருங்கிற பயம் உங்களுக்கு.
தெளிவுப்பான்.
அதானி மாட்டிக்கொள்வார் என்பதற்காகவே இவங்க நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க.
இப்ப நான் என்ன ஆ ஆ இப்ப நீங்க செந்தில் பாலாஜி மேல போடணும்னு நிறைய பேர் இங்க குதிச்சாங்கல்ல,
ம் அவங்க எல்லாம் இப்ப அமைதியா இருக்காங்க.
அப்போ அப்ப ஏன் இப்ப இதை இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லுங்களேன்? நீங்க அதானியை புடிச்சிட்டு போய் உள்ள வச்சாதானே நீங்க எம்எல்ஏ கேஸே போட முடியும்.
ம் சோ அதானியை பாதுகாக்கிறார் மோடி அப்படிங்கிறது எல்லோருக்கும் அப்பட்டமாக தெரிகிறது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர்ல காங்கிரஸ் இந்த பிரச்சனையை பெரிதாக நிச்சயமாக எழுப்பக்கூடும். இது சாமானிய மக்களுக்கும் இதனால் பெரிய பாதிப்பு அப்படிங்கிறதை நீங்க தெளிவுபடுத்திருக்கிறீங்க. நாட்டு மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். ஒரு தனி ஒரு முதலாளிக்காக, பெருமுதலாளிக்காக இந்த தேசத்தினுடைய சாமானிய மக்களுடைய உழைப்பால் ஈட்டிய பெரும் பொருளாதாரம், பணம் ஒரு தனி ஒரு முதலாளிக்காக இந்த நாட்டில் வந்து ஆஹ் விரயமாக்கப்படுகிறது, வீணாக்கப்படுகிறது. பெரும் ஊழல், பெரும் முறைகேடு நடைபெறுகிறது. ஆஹ் மோடி நண்பர் என்ற ஒற்றை காரணத்திற்காக ஆனந்த் பலமுறை அதை பேசி வந்திருக்கிறார். இப்பொழுதும் மீண்டும் அதை நமக்காக தெளிவுபடுத்தியிருக்கிறார். நன்றி திரு ஆனந்த். தொடர் பணிகளுக்கு மத்தியில் இந்த அதானி விவகாரம் குறித்து மக்களுக்கு புரியும்படி தெளிவாக உங்கள் வாதங்களை எடுத்து வைத்தீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்க்கும் நன்றி.
நன்றி.
நிறைய சிலாம் சொந்தங்களே, பெரும் விரக்தியின் விளிம்பில் நின்றுதான் இந்த வாதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறோம். நானா இருக்கட்டும், ஆனந்தா இருக்கட்டும், தொடர்ச்சியாக சாமானிய மக்கள் எவ்வாறு இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசால், மோடி அரசால் ஏமாற்றப்படுகிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்பதை மிக தெளிவாக எடுத்து வைத்து வருகிறோம். இதை தாண்டியும் மத ரீதியிலான உணர்வுகளுக்கு ஆட்பட்டு வேறு விதமான வெறிக்கு நீங்கள் வந்து உங்க உடந்தையாக்கி மீண்டும் மீண்டும் மோடியை ஆதரிப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மீள முடியாத, மீட்க முடியாத பெரும் ஒரு என்ன சொல்வது சிக்கலுக்குள் இந்தியாவை அழைத்துச் செல்கிறீர்கள் என்று அர்த்தம். திருந்துங்கள் என்று சொல்லி, மோடி ஆதரவாளர்களை திருந்துங்கள் என்று சொல்லி, இல்லை என்றால் நாம் இந்தியாவை யாராலும் காப்பாற்ற முடியாது என்று சொல்லி விடைபெறுகின்றேன். Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.